Hi guys, welcome to our YouTube channel Ruba's Roja official.
Hi guys.
இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் பச்சையம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு போகிறோம்.
சரி, அந்த கோயிலை வீடியோ எடுத்து போகலாம் நம்ம. என்ன நீங்கள் தான் அதை பற்றி எல்லாமே சொல்ல போகிறாங்க, இவங்க தான் சொல்ல போகிறாங்க.
என்ன சொல்ல போறாங்க? பச்சையம்மன் கோயில் எதுக்கு ஓகேனா, சரக்கு அடிக்கிறதுக்கு தான் ஓகேவா?
குலதெய்வ கோயிலே.
நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், இங்கே தான் வந்துட்டு இந்த காடு, இந்த மரம்லாம் நிறைய இருக்கும்.
எனக்கு சார். அம்மா எனக்கு சார்.
நிறைய ஜென்ஸுங்க சரக்கு அடிக்கிறதுக்கு மட்டும்தான் வருவாங்க.
ம் ம்
ஆமாவா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கு எனக்கு தெரியும், நீங்கள் கரெக்டாக சொல்றீங்களான்னு பார்ப்போம்.
பார்ப்போம். இது வந்து பிள்ளையார் பாளையமா? இது
இல்லை இல்லை இல்லை, சிறுக்காவாரி பக்கம்.
திருக்காவாரி பக்கமா. வாங்க போகலாம். இப்போ நம்ம ரொம்ப தூரமாக நாங்களும் நடந்து வந்துட்டோம். எங்கன்னே தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க பாப்போம். என்ன நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா?
நான் போயிட்டு இருக்கேன், நம்மளுக்கே தெரியலையா? வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோங்க.
எந்த கோயில் சொன்னாங்களா? அதுவா?
அதுதான், அதோ போடு.
வந்துருச்சு.
குழந்தைய ஒரு பக்கம் முடிக்கணும். பிடிங்க பிடிங்க, பின்னாடி பக்கம் மாத்துமா கேமராவை.
அந்த அம்மா முறுக்கின்னு போகிறாங்க. நாங்களாம் புடவை கட்டிட்டு இருக்கோமா, அந்த அம்மாவும் புடவை கட்டணுமா? இதான் எங்கள் மாமியார்,
மாமியார் எங்க மாமியார் மாதிரி இருக்காங்களா?
பார்த்துக்கோங்க.
எங்க கூட வந்திருக்க ஒரு அக்கா மாதிரி இருக்காங்க.
எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்னா, அங்கே பாரு உங்க அக்கா உங்க தங்கச்சி வருது பாருன்றாங்க. அக்கானாலும் பரவாயில்ல, தங்கச்சி வருது.
இந்த வந்துட்டோம் வந்துட்டோம், இந்த வந்துச்சு கோயில் வந்துச்சு. அந்த போர்டு காட்டு, போர்டு காட்டு.
கோவில் வந்துருச்சு, கோவில் வந்துருச்சு. அங்கதான் இருக்கு கோவில், தெரியுதா?
பாருங்க, காடு மாதிரி நிறைய மரம்லாம்.
ம்
பாப்பா இப்போதான் இந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரியா பாப்பா?
ஆமாம்.
கல்யாணம் 8 மாதம் ஆகுதுல்ல, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. இவங்க மட்டும் இல்லை, 25 வருஷமா காஞ்சிபுரத்துல தான் இருக்கேன். நானும் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன்.
பாருங்க, அப்ப கேளுங்க. நான் வந்து பரவாயில்ல 8 மாசம் தான் ஆகுது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இவங்க கிட்டத்தட்ட
5 தான், 5 தான். நீ அதிகமாலாம் சொல்லக்கூடாது அக்காவை. சி அண்ணிய. ஓகே.
25 வருஷமா இருக்காங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. வாங்க பாப்போம். வாவ், வியூ நல்லா இருக்கு. ஹாய் கௌரி. முனீஷ் வரார்.
தெரிய காசி.
அண்ணி, என்ன முனீஸ்வரர் இவர்?
அவர் தான் நம்ம முனீஸ்வரர். முனீஸ்வரர், முனீஸ்வரர்.
என்ன பண்ணடி பட்டி அம்மாக்க?
உங்க பையன்.
அதே அதே பையன்.
டான்ஸ் ஆடுறாங்களா அவங்க?
விபூதி வைக்கல, அது
அழகா இருக்கீங்க. விபூதி வச்சுனே அழகா இருக்கீங்க.
வாங்க வாங்க உள்ள போலாம்.
போலாம் வாங்க.
சாமிக்கா.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கு.
மா கௌரிமா இருடா. அம்மா என்ன எங்க ரெண்டு பத்துக்குதாம்மா?
ஒன்று.
இரு, உள்ள போயிட்டு போடலாம்.
கொடுக்கவே இல்லை.
குங்குமம் கொடுக்கலையா?
எனக்கு பச்சை கலர் குங்குமம் தான் கொடுத்தாங்க.
அப்படிங்களா?
எனக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க.
எனக்கு கொடுத்தாங்க. சரி விடுங்க, மறந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அது பச்சை கலர் மாதிரி எனக்கு ரொம்ப தோணல. ஓகே, சாமியை பார்த்தாச்சு. உள்ள மூலஸ்தானத்தில் வீடியோ எடுக்கக்கூடாது சொன்னதுனால நாங்கள் உள்ளே எடுக்கல, வெளியே வந்து எடுத்துட்டோம்.
அம்மா இந்தாங்க.
என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ஏமாத்திட்டாங்க என்னை.
இல்லை, குங்குமம் கொடுத்தா வச்சுக்கணும்.
அம்மா நானே ஏமாத்திக்கிறேன்.
அங்கே பாருங்கள், அந்த குங்குமத்தை கூட வச்சுக்கல. முதல்ல வச்சுட்டு தான் பேப்பரில் கொட்டிருக்கணும்.
இந்த வந்தம்மா
அவங்க டைரெக்டாக
போட
கீ கொட்டுறம்மா, கீ கொட்டுறோம்.
பேப்பரில் கொட்டிட்டாங்க.
போட போட.
எனக்கு வந்து எனக்கு ஒரு பூ ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க.
ஏய், என்ன சேர்த்துட்ட?
எல்லாருக்கும் வெறும் சாமான் தான் கொடுத்தாங்க, எனக்கு ஒரு ரோஸோடு கொடுத்தாங்க.
பார்த்தீங்களா, அதுலேயும் எனக்கு ஏமாற்றம் தான். எனக்கு எல்லாமே ஏமாற்றமாக இருந்தால் நான் எங்கேருந்து லைக் பண்ணுறது?
எங்கள் அண்ணி வந்து மூட் அவுட் ஆகிட்டாங்க. அவங்களே இந்த கோயிலுக்கு எப்படி நாங்கள் கோயிலுக்கெலாம் வரமாட்டாங்க. ஸோ வழக்க டைமாக கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே வந்து அவங்களுக்கு குங்குமம் தரல அப்படின்றது வந்து ஒரு மாதிரி மைண்ட் செட் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு.
நான் எந்த கோயிலும் லைக் பண்ணவே மாட்டேன். முருகருக்கு மட்டும்தான் போவேன். நான் வர எதுக்கு இங்கே போகணும்னு நினச்சி வந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு குங்குமம் கொடுக்கவே இல்லை. பக்கத்தில் தான் நான் இருந்தேன். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு எடுத்து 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 கொடுத்தாலும் என்னை மட்டும் எப்படி மறந்துருப்பாங்க? இதுக்கு பேர் மறதியா?
அதான் மறந்துருப்பாங்க. ஏன்னா சம்திங்
இதுக்கு பேர் மறதியா? நான் ஒத்துக்கவே மாட்டேன். என் பாப்பாவுக்கும் குங்குமத்தை நெத்தியில் வச்சு விட்டா எனக்கு அவ்வளோதான். எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது.
என்ன அதிர்ஷ்டம், அதில் ஏன்னா ஒரு காரணம் இருக்கும் மேபி. ஃபீல் பண்ணக்கூடாதுன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு எதனா மேபி வேறு எதனா நல்ல காரணம் கூட இருக்கலாம். நீங்கள் நெகட்டிவாக நினைக்கிறீங்க.
இது
ஒரு கோயிலுக்கு வந்தோன்னா எல்லாமே பாசிட்டிவாக தான் நினைக்கணும், எது நடந்தாலும்.
குங்குமம் கொடுத்தாதான் நல்ல காரியம், குங்குமம் கொடுக்கலன்னு நல்ல காரியமா? இது எப்படி? இது எனக்கு தெரியல. அதுமாதிரி எங்கள் அம்மாவுக்கு பாருங்க, 3 பூ கொடுத்தாங்க.
நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கு.
இவளுக்கு 3 பூ ஒரு ரோஸ் ஒன்று கொடுத்தாங்க. எனக்கு 2 பூ தான் கொடுத்தாங்க. ஆனால் ரோஸ் வரவே இல்லை. இப்போ இதுக்கு என்ன காரணம்? என்னமோ இருக்கு.
என்னத்துக்கு வேணாம் விடுங்க, என்னைய பேச வைக்காதீங்க.
ஒன்றும் இல்லை, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நல்லதே நடக்கும், அவ்வளோதான். எல்லாம் முடிஞ்சிருச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஃபங்க்ஷனுக்கும் வந்தோம், அப்படியே சாமியும் கும்பிட்டோம். இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வந்தோம், அப்படியே சாமியும் கும்பிட்டுட்டோம்.
தர்ஷன் எங்கம்மா?
இங்கெல்லாம் கொண்டு காட்டுறாங்க, ஒரு நாய் உட்காந்துட்டு இருக்கா. ஆனால் அது நாய் இல்லை, பொம்மை. நானே ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நாய் நினச்சேன். நாய் இல்லை, அதுக்கப்புறமா தெரிஞ்சிச்சு அது ஒரு பொம்மை.
அப்படியே வீட்டுக்கு போகியாதோ? வீட்டுக்கு போகியாதோ?
வீட்டுக்கு போகலாம்.
நீங்க டைனியா போக போயும் டைனியா சொல்ல.
ஆமா, ட்ரெயின்ல தான் போவோம்.
ட்ரெயினில் தான் போக போகிறோம் நாங்கள். ஆஞ்சநேயர் கோவில்.
நம்ம சாமிக்கு போய் கேட்கலாமா? அம்மா வாங்கியே கொடுக்கல அப்படின்னு போய் கேட்கலாமா?
இந்த சாமியும் நல்லா இருக்குது. வர வழியெல்லாம் என்ன சாமின்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
வா, எப்படி போன வழி தெரியல எதுக்கு?
ஆனால் மூஞ்சே சரியில்லை எங்கள் அம்மாக்கு,
கொஞ்சம் இதுவா இருக்காங்க, என்னன்னு தெரியல.
யாருக்கு ஏதாவது ஐடியா அது மூளை இருந்தா முடி வளராதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
மூளை இருக்கிறதுனால முடி கொட்டிடணும்.
மூளையே வேணாம், முடி வளரலாம்.
யாரு யாரு அழகா இருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஒழுங்கா உட்காந்துருக்கிறேன், என்னை போட்டு ஒரு இதுல போட்டு போட்டு அழகா இருக்கான்னு சொல்லலாம்.
யார் அழகா இருக்காங்க கமெண்ட் பண்ணுங்க.
அது வெள்ளையா இருக்கிறதுக்காக அழகா இருக்கான்னு சொல்லக்கூடாது.
அப்புறம் ஆமா, கரெக்டா சொல்லுங்க யார் அழகா இருக்காங்க.
கரெக்டா சொல்லு.
அப்புறம் நான் கண்ணாடி போட்டா நல்லா இருக்கா, இல்ல கண்ணாடி போடலன்னா நல்லா இருக்கான்னு. டீ குடிக்கலான்னு வந்தோம்.
டீ சாப்பிடலாம் வாங்க. Ice cream.
எல்லாரும் டீ, இந்த அம்மா மட்டும் ஐஸ்கிரீம். ரொம்ப க்யூட்டாக இருக்கு. ஓகே, முடிஞ்சிச்சு. நல்லா வரையா போயிட்டு வந்துட்டோம். டாடா Tata.
Bye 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 bye.